என் இனிய தமிழர் தின திருநாளில் ஒரு அழகிய கிராமத்து பாடலைப் போல் இந்த பாடல் உங்களுக்காக சமர்ப்பிக்கப்படுகிறது. வாழ்க வளமுடன், வசந்தங்கள் பெருகட்டும். ஒத்தருவாதாரே ஒரு ஒன்னப்பு தட்டுந்தாரே, ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட பக்கம் போவோம். ஒத்தருவா வேணா உன் உனப்பு தட்டும் வேணா, ஒத்துக்கிற மாட்டேன் நீ ஒதுங்கி நில்லு மாமா. பத்து ரூபா தாரே ஒரு பதக்க சங்கிலி தாரே, பச்சை கிளி வாடி நம்ம படப்ப பக்கம் போவோம். பத்து ரூபா வேணாவும் பதக்க சங்கிலி வேணா, பசப்பி நிற்கிற மாமா என்ன உசுப்பி விட வேணாம். ஒத்த ரூபா தாரே ஒரு உனப்பு தட்டுந்தாரே, ஒத்துக்கிட்டு வாடி நாம ஓட பக்கம் போவோம். ஒத்த ரூபா வேணா உன் உனப்பு தட்டும் வேணா, ஒத்துக்கிற மாட்டேன் நீ ஒதுக்கி நில்லு மாமா. என் சொத்து பூரா தாரே சாவி தத்தும் கையில தாரே, பத்தரை மணிக்கு மேல நீ வெத்தலை காட்டுக்கு வாடி. என் சொத்து பூரா தாரே சாவி கொத்தும் கையில தாரே, பத்தரை மணிக்கு மேல நீ வெத்தலை காட்டுக்கு வாடி. உன் சொத்து சுகம் வேணா என் புத்தி கெட்ட மாமா, மஞ்ச தாலி போதும் மடியில நான் வாரேன். ஒத்தருவாதாரே ஒரு வனப்பு தட்டுந்தாரே, ஒத்துக்கிட்டு வாடி நாம ஓட பக்கம் போவோம். ஒத்தருவா வேணா உன் உனப்பு தட்டு வேணா, ஒத்துக்கிற மாட்டேன் நீ வழிய விடு மாமா. நம்மச்சு வீடு தாரே பஞ்சு மெத்த போட்டுந்தாரே, மத்தியான நேரம் அடி மந்தோப்புக்கு போவோம். அட மச்சு வீடு வேணாவும் பஞ்சு மெத்தைய வேணா, மல்லுக்கு நிற்கிற மாமாவும் சொல்லுக்கு மயங்க மாட்டேன். ஏன் நஞ்சையும் புஞ்சையும் தாரே நாலு ஓட்டம் எழுதி தாரே, தண்ணிக்கு போறது போல கன்னி குளத்து பக்கம் வாடி. நான் உன் நஞ்ச புஞ்சைய வேணா நாலு தோட்டம் தோறும் வேணா, கண்ணுக்கு பண்ணுற மாமாவும் கண்ணுக்கு சிக்க மாட்டேன். ஒத்தாரு வயந்தாரே ஒரு ஒனப்பு தட்டுந்தாரே, ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட பக்கம் போவோம். உன் ஒத்தாரு வய வேணா உன் பொண்ணப்பு தட்டு வேணா, ஒத்துக்கிற மாட்டேன் நீ ஒதுங்கி நில்லு மாமா.
சொத்து பூரா தாரே, சாவி கொத்தும் கையில தாரே, பத்தரை மணிக்கு மேல நீ வெத்தலை காட்டுக்கு வாடி. சொத்து பூரா தாரே, சாவி கொத்தும் கையில் தாரே, பத்தரை மணிக்கு மேல நீ வெத்தலை காட்டுக்கு வாடி. சொத்து சுகம் வேணா என் புத்தி கெட்ட மாமா, உன் மஞ்ச தாலி போதும் உன் மடியில நான் வாரேன். சொத்து சுகம் வேணா என் புத்தி கெட்ட மாமா, உன் மஞ்ச தாலி போதும் உன் மடியில நான் வாரேன். ஒத்தருவாதாரே ஒரு உனப்பு தட்டும் தாரேன், ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட பக்கம் போவோம். ஒத்தருவாய் வேணாம் உன் உனப்பு தட்டு வேணாம், ஒத்துக்கிற மாட்டேன் நீ ஒதுங்கி நில்லு மாமா. தந்தானே நானே தனே நானே நானே தன்னானே தானே தன்னானே நானே தன்னானே நானே தானே தன்னே நானே நானே தன்னானே தானே தன்னே நானே தன்னானே நானே.